அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நகை கடன்கள் தள்ளுபடி யார் யாருக்கு கிடையாது, யார் யாருக்கு கிடைக்கும், தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு கூட்டுறவு வங்கியில் 5 சவரன் வரை அடகு வைத்தவர்களின் நகை கடன்களை தள்ளுபடி செய்வதற்காக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இந்த தள்ளுபடி திட்டத்தின் கீழ் தகுதியான பயணிகளை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான விரிவான வழிகாட்டுதல் குடும்ப அட்டை, ஆதார் எண் மற்றும் நிலுவையில் உள்ள கடன் தொகை போன்ற தரவுகளை கொண்டு தகுதி அற்றவர்களை நீக்கி உண்மையான ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதை அரசு உறுதி செய்துள்ளது. தற்போது உள்ள தகவலின்படி இந்த தள்ளுபடி திட்டத்தில் விடுபட்டவர்கள் மற்றும் சில தொழில்நுட்ப காரணங்களால் கடன் தள்ளுபடி கிடைக்காதவர்கள் குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். தகுதியுள்ள நபர்களுக்கு விரைவில் நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு நகைகள் திரும்ப ஒப்படைக்கப்படும் என்றும் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறிப்பாக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த திட்டத்தின் கீழ் கூடுதல் பயனாளிகளை சேர்க்கவும் வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த தள்ளுபடி திட்டத்தில் பயன்பெற 5 சவரன், அதாவது 40 கிராம் அல்லது அதற்கு குறைவாக நகை அடகு வைத்திருப்பது அவசியமாகும். இந்த நகை கடன்கள் தள்ளுபடி செய்வதற்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற்றிருந்தாலோ என்பதும் ஆய்வு செய்யப்படுகிறது. அரசு விதிகளின்படி ஒரு குடும்பத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த தள்ளுபடி பொருந்தும். இதனால் தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே இந்த நகைக்கடன்கள் தள்ளுபடி ஆகும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அதிகாரப்பூர்வமான இறுதி பட்டியல் மற்றும் விடுபட்டவர்களுக்கான தீர்வுகள் குறித்து முதலமைச்சர் அல்லது கூட்டுறவுத்துறை அமைச்சரிடமிருந்து முக்கிய அறிவிப்பு வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது கடன் சுமையில் உள்ள பொதுமக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தகவலுக்கு பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள கூட்டுறவு வங்கிகளை தொடர்பு கொண்டு தங்கள் பெயரின் நிலையை அறிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.